அவர்கள் கருணாநிதி குடும்பத்தினுடைய வாரிசுக்கு மருமகனாக மாறியதன் விளைவு பல நூறு கோடிகளில் தமிழ் திரையுலகில் பல திரைப்படங்களை தயாரிக்கின்ற அளவிற்கு எப்படி வளர்ச்சியுற்றார், வளர்ச்சி பெற்றார். கருணாநிதியின் வாரிசுகளுக்கு மருமகன் என்று சொன்னால் எந்த வாரிசு? கருணாநிதியினுடைய மூத்த மகன் மூக்கா முத்து. மூக்கா முத்து கதையை தனியாக ஒரு நாளைக்கு வச்சுக்குவோம். அந்த மூக்கா முத்துக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் தேன்மொழி. தேன்மொழியினுடைய மருமகன் தான் ஆகாஷ். எல்லாரும் அந்த கெவின்ஸ் கேர் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ரங்கநாதனுடைய மருமகன் மாப்பிள்ளை என்று மட்டும்தான் குறிப்பிடுகிறார்கள். ஆகாஷ் குறித்து.